ஹாய் ஹலோ, என்னோடய கோலம் பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோலம் வந்து 7.4 வரை 4 முடிய சந்து புள்ளி தான் இது. ரொம்ப ஈஸியான கோலம். இந்த கோலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த கோலம் போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஈஸியான கோலம் தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னும் நிறைய குட்டி குட்டி கோலம் என்னோடய சேனலில் இருக்குது, எல்லாம் பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்குறதுக்கு தாமரை மாதிரி தான், தாமரை கோலம் தான். ஒரே ஒரு இதழ் மட்டும்தான் போட முடியும் இந்த புள்ளிக்கு ஏற்ற மாதிரி, அவ்வளோதான். 3 தாமரை, 3 சைடும் 3 தாமரை வரும். நல்லா இருக்க மாதிரி இருக்குது. கலர் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கலர் கொடுக்கலனா கொஞ்சம் டல்லாக இருக்கும். கலர் கொடுத்தா சூப்பராக இருக்கும். இது நாளைக்கு போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ண சிஸ்டர்ஸ்க்கெலாம் ரொம்ப நன்றி. இனிமேல் பார்க்குறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா யார் யார் கோலம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியும். ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thanks. என்னோடய கோலம் பார்த்த எல்லா சிஸ்டர்ஸுக்கும் ரொம்ப thanks. உள்ளே வந்து க்ரீன் கொடுத்தேன். அது க்ரீன் மாதிரி டார்க் க்ரீன்றதுனால ரொம்ப டார்க்காக இருக்குது. டார்க் க்ரீன் கொடுத்தேன். வெளியில் வந்து பிங்க் கலர் கொடுத்தேன் தாமரைக்கெலாம். இந்த கோலம் வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கரெக்டாக புள்ளிக்கு ஏற்ற மாதிரி வரும். ரொம்ப ஈஸி இந்த கோலம். போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வாசல் குட்டியாக இருக்கவங்க ஃபெஸ்டிவல் டைமில் கூட போடலாம், நல்லாயிருக்கும். குட்டியாக கலர் கொடுத்து போட்டோன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது வாடகை வீட்டில் இருந்தோம். வாடகை வீட்டில் இருக்கப்போ வாரம் ஒரு ஒருத்தர் கோலம் போடணும் அப்படின்வாங்க. அப்போ வந்து மார்கழி மாதத்துல நான் தான் போடுவேன். பெரிய பெரிய கோலமாக போடுவோம். வாசல் நல்லா பெருசாக இருக்கும். அது வந்து சூப்பர் சூப்பராக பெருசாக போடுவோம். இது வந்து குட்டியான கோலம்தான். பெரிய பெரிய கோலம்லாம் வாசலில் போட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது வந்து சின்ன சின்ன கோலமாக மட்டும்தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பெரிய கோலம்லாம் அடுத்தடுத்து வரும் சேனலில். பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நடுவில் வந்து டார்க் கலர், கத்திரிக்காய் கலர் மாதிரி கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி கொடுத்துட்டு சைடில் ரெண்டுத்துக்கும் வந்து லைட் பிங்க் கொடுத்தேன். இந்த லைட் பிங்க் நல்லா இருந்தது. ஃபுல்லாக கூட கொடுத்துருக்கலாம் அப்புறம் தான் தோணுச்சு. ஃபுல்லாகவே இந்த லைட் பிங்கே கொடுத்துருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கலர் கொடுக்கறது தான் பெரிய வேலையே. கோலம் ஈஸியாக போட்டுடலாம், கலர் கொடுக்கறது தான் கொஞ்சம். ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் கலர் போட வேண்டியது தான். மற்ற டைம்லலாம் கோலம் போடுறதே டைம் சரியாக, காலையில் டைமில் அவசரத்தில் அதுக்கே சரியாக இருக்கும். கோலம் போடுறதே பெரிய வேலை. இதில் எங்கே நம்ம கலர்லாம் போட்டு அதுக்கு அலங்காரம்லாம் பண்ண முடியும். யார் யாரெல்லாம் இந்த கோலத்தை பார்க்குறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் யார் யார் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். கமெண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட்லேயே பேசலாம், நல்லாயிருக்கும். நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு ஃப்ரெண்டாக கிடைப்பீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் முடிச்சிடலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி இந்த சின்ன சின்ன டாட் மாதிரி வச்சு ஒரு 3 டாட் வச்சு ஒரு கோலம் கோடு மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. சரி இது போடுவோம் அப்படின்ட்டு போட்டு இதுக்கப்புறம் அந்த தாமரைக்கு மேலே சும்மா 2-3 டாட் வச்சு அதை ஒரு இது மாதிரி பண்ணிவிட்டு முடிச்சிட்டேன். அதோட ரொம்ப சிம்பிள் கோலம் தான். வாசலில் போட்டு பாருங்கள், அழகாக இருக்கும். இது போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த கோலம் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதாங்க. ரொம்ப நன்றி இந்த கோலம் பார்த்ததுக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.